மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கடலூர் மாவட்டத்தையே கதி கலங்க செய்த ஒரு மிகப்பெரிய சம்பவம் கடலூர் மாவட்டத்தில் நடந்திருக்குதுங்க. ஒரு ட்ரெயின் ட்ராக்கை ஒரு பஸ்ஸு கடக்கும் பொழுது அந்த வழியாக வந்த ட்ரெயின் அந்த பஸ் மீது மோதி மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்குதுங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா 3 மாணவர்கள் சம்பவ இடத்துலயே உயிரிழந்துட்டாங்க. 4 பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ஸு கடக்கும் பொழுது அந்த ட்ரெயின் அடிச்சதுல கிட்டத்தட்ட அந்த ட்ரெயின் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு இழுத்து சென்று பயங்கரமான சேதம் அடைஞ்சு ஒரு ட்ரெயின் அந்த ட்ரெயின் தண்டவாளத்துக்கு பக்கத்துலேயே அருகாமையிலேயே தூக்கி வீசப்பட்டு பயங்கரமான பாதிப்புக்கு உள்ளாகி அங்கே அதில் பயணம் பண்ண மக்கள் எல்லாருமே பயங்கரமான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி தான் பேச போகிறோம். இந்த ட்ரெயின் விபத்து வந்து நடந்ததுக்கு என்ன காரணம், இந்த ட்ரெயின் விபத்து நடந்ததுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ட்ரெயின் விபத்து எங்கே எப்படி நடந்ததுன்னா, கடலூர் மாவட்டத்தில் உள்ள செம்மங்குப்பம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே ட்ராக்ல தான் இந்த ஒரு விபத்து நடந்திருக்குது. இந்த விபத்து பார்த்தீங்கன்னா காலைல அதிகாலை ஒரு 7:45 போல நடந்ததா சொல்றாங்க. இந்த விபத்து எப்படி நடந்ததுன்னா இரண்டு விதமா சொல்லப்படுது. இந்த விபத்து எப்படி நடந்தது அப்படிங்கிறத மக்கள் வந்து ஒரு மாதிரியும், அதே மாதிரி இந்த விபத்து எப்படி நடந்தது அப்படிங்கிறத ரயில்வே துறை ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த ரெண்டையும் பார்த்துருவோம். முதல்ல மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத மக்கள் எப்படி சொல்றாங்கன்னா, இந்த விபத்து ஏற்பட்டதுக்கு முக்கியமான காரணமே இந்த Gate keeper தான். இந்த Gate keeper வந்து காலையில தூங்கிட்டாரு. இந்த Gate keeper தூங்குனதுனால தான் இவ்வளவு பெரிய விபத்தே ஏற்பட்டிருக்குது. ஆக்சுவலி இந்த கேட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேட் வந்து ஓப்பனில் தான் இருந்தது. இந்த ரயில்வே கேட் வந்து இந்த இடத்துல வந்து ஓப்பனில் தான் இருந்துச்சு. ட்ரெயின் வரதை தெரிஞ்சுக்கிட்டு Gate keeper வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் க்ளோஸ் பண்ணல, Gate keeper வந்து தூங்கிட்டாரு. இதனால என்ன ஆகி போச்சுன்னா ட்ரெயின் வர்றது யாருக்கும் தெரியல. இந்த பஸ் கண்டக்டர் என்ன நினைச்சிட்டாரு, சரி ட்ரெயின் வரக்கு முன்னாடி அதான் ஓப்பனில் தான் இருக்கு, நம்ம போய் கிராஸ் பண்ணி நம்ம அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்ட்டு இவரு அந்த ரயில் தண்டவாளத்தை கிராஸ் பண்றதுக்காக போயிருக்காரு. அப்ப எதிர்பாராத விதமா ட்ரெயின் வந்து அந்த பஸ் மேல மோதி அந்த பஸ்ஸே வந்து பயங்கரமான விபத்துக்கு உள்ளாகிருச்சு. இந்த Gate keeper தூங்கினதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு ஸ்பாட்ல இருந்த மக்கள் எல்லாருமே வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவர் செஞ்ச இந்த தப்புக்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அதை Gate keeper போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்களாமா. இந்த ஒரு தகவலையும் சோசியல் மீடியால வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த மக்களே வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. அந்த கேட் கீப்பருடைய பேரு பங்கஜ் சமார். இவர் வந்து ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபர். அடுத்தது ரயில்வே துறை சார்பா அவங்க என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, இந்த கேட் கீப்பரான இந்த பங்கஜ் சமார் இவர் வந்து ஓப்பனா இருந்த அந்த ரயில்வே கேட்டை க்ளோஸ் பண்ணலான்னு வரும் பொழுது இந்த பஸ்ஸுக்காரங்க, இந்த பஸ்கார டிரைவர் என்ன பண்ணியிருக்காருனாமா, இருங்க இருங்க க்ளோஸ் பண்ணாதீங்க, நான் வந்து கடந்து போயிடுறேன், நான் ஒரு 5 நிமிஷம் தான் டப்புன்னு அந்த ரயில் தண்டவாளத்தை நான் கடந்து போயிடுன்ட்டு இந்த கேட்டை க்ளோஸ் பண்ண விடாம அந்த டிரைவரு பஸ்ஸை எடுத்துட்டு அவர் பாட்டுக்கு வேகமா போயிட்டாராமா. அந்த பஸ்ஸு தண்டவாளத்தை கடந்த போது எதிர்பாராத விதமா அந்த ட்ரெயின் வந்து இந்த பஸ் மேல மோதி அந்த பஸ் மிகப்பெரிய விபத்துக்கு உள்ளாகி இருக்குதாமா. இதை வந்து ரயில்வே துறையினர் அவங்க சார்பா வந்து வெளியிட்டிருக்காங்களாமா. இந்த ஒரு தகவலும் இப்போ சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருக்காங்க. இந்த ரயில்வே துறையாகட்டும் இந்த பொதுமக்களாகட்டும் இவங்க இரண்டு பேருமே சொல்லக்கூடிய காரணங்களையும் தாண்டி மூன்றாவதா ஒரு காரணம் வந்து முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. இந்த விபத்து ஏற்பட்டதுக்கே அந்த மூன்றாவது காரணம் தான் அப்படின்ட்டு பார்க்கப்படுது. அது என்ன காரணம்னா, இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரயில்லாம் போகக்கூடிய அந்த தண்டவாளத்துக்கு பக்கத்துல வச்சிருக்க கேட் எல்லாமே இன்டர்லாக் கேட் சிஸ்டமா இப்ப மாத்திட்டு இருக்காங்க. இன்டர்லாக் கேட் சிஸ்டம்னா இப்ப அந்த கேட் வந்து ஓப்பன்ல இருந்துன்னு வைங்களேன், இப்ப ட்ரெயின் வந்துட்டு இருக்குன்னா 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு கேட் வந்து ஓப்பன்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு சிக்னல் வந்து அவங்களுக்கு போயிடும். அவங்களுக்கு வந்து ரெட் அலர்ட் வரும், ஒரு லைட் மூலமா ரெட் அலர்ட் வரும். ஸோ அப்போ வந்து அந்த ட்ரெயின் ஓட்டுநர் வந்து சுதாரிச்சிருப்பாரு, ஓ இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு கேட் வந்து ஓப்பன்ல இருக்கு, ஸோ நம்ம வந்து உடனடியாக நம்ம ட்ரெயின் நிப்பாட்டி ஆகணும், இல்லைன்னா விபத்து ஏற்படும் அப்படின்னு அவர் சுதாரிச்சு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே அந்த ட்ரெயினை வந்து நிப்பாட்டிடுவாரு. இதுதான் வந்து இன்டர்லாக் சிஸ்டம். இந்த இன்டர்லாக் சிஸ்டம் இந்த ஒரு கடலூர்ல நடந்த இந்த ஒரு சம்பவத்துல வந்து இல்லை. ஒருவேளை இருந்ததுன்னா இப்ப அந்த கேட் ஓப்பனா இருக்கும் பொழுதே வந்து அந்த ட்ரெயின் ஓட்டுநருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இல்லாதனால என்ன ஆகி போச்சு, இந்த அதனால வந்து அவருக்குமே தெரியாது, ட்ரெயின் ஓட்டுநருக்குமே தெரியாது. ஸோ இங்க யாராவது கடந்து போறாங்களா இல்லையா அப்படிங்கிறது அந்த ட்ரெயின் ஓட்டுநருக்கும் தெரியாது. ஸோ ட்ரெயின் ஓட்டுநர் மேல வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஒருவேளை இன்டர்லாக் சிஸ்டம் இந்த கேட்ல இருந்திருந்தா அந்த கேட் கீப்பர் வந்து தான் வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. இந்த விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்கும், இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிறது மூன்றாவது ஒரு காரணமா பார்க்கப்படுது. அங்க நடந்த அந்த விபத்துல பாத்தீங்கன்னா விமலேஷ் அப்படிங்கிற ஒரு 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனும் சாருமதி என்ற ஒரு மாணவியும், இந்த மாணவி பாத்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. இந்த மாணவியும் இந்த மாணவனும் சம்பவ இடத்துல இறந்துட்டாங்க. இந்த சாருமதியுடைய தம்பி செலின்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த மாணவன் பாத்தீங்கன்னா அந்த விபத்துல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போற வழியில வந்து இறந்துட்டாங்களாமா. அது மட்டும் இல்லாம இந்த விபத்துல காயமடைஞ்ச எல்லாரையும் சிம்பன் அரசு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்களாமா. அங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த விபத்துல காயமடைஞ்ச ஒரு 4 பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறதாவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விபத்துல உண்டாக்குன ரயில் பார்த்துட்டீங்கன்னா திருச்செந்தூர்ல இருந்து சென்னை போகக்கூடிய ஒரு ரயில் அப்படின்னு சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா சிதம்பரம் போகக்கூடிய ரயில்னு சொல்றாங்க. ஸோ இரண்டு விதமா சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து இரண்டு விதமான தகவல் கிடைச்சிருக்குது. இந்த ஒரு விபத்து தான் இன்னைக்கு கடலூர் மாவட்டத்தையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்குது. ஏன்னா அந்த ட்ரெயின் வந்து அந்த பஸ் அடிச்ச அடியில அந்த பஸ்ஸு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு இழுத்து செல்லப்பட்டு தூக்கி விசிறப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்ல, ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 குழந்தைகள் இறந்திருக்காங்க. சாருமதி, சாருமதியோட தம்பி, இவங்க 2 பேருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் தம்பி 2 பேருமே இறந்திருக்காங்க.
ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்த எங்களோட குடும்பத்துக்கு. சரி மக்களே, இந்த ஒரு விபத்துல நடந்த குடும்பத்தினருக்கு நம்மளுடைய அனுதாபங்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிப்போம். அதே மாதிரி இந்த விபத்து ஏற்பட்டதுக்கு முக்கியமான காரணமா என்ன இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.